ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழையுமாக பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழ்நாடு முழுவதுமாக நிறைய மாவட்டங்கள்ல கனமழை, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என பெரும்பாலான பகுதிகள் வட தமிழ்நாடு முழுவதுமாக ஒன்று இரவு நேரங்கள் அப்படின்னா நள்ளிரவு நேரங்கள், சில இடங்கள்ல விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. முழுமையான வானிலை பொறுத்தவரை நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. காலை நேரங்களில் தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பா தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையான வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. இன்னும் ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. மிக விரிவாகவும் தெளிவாகவும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். லைக் பண்ணி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மழை விட போறதில்லை. இரவு நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும்.